இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு, கர்த்தருக்கு காத்திருக்கிற நீ நிச்சயம் வெட்கப்படுவதில்லை. வாசிக்கலாம் ஏசாயா புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுகிறோம். எக்ஸாம் எழுதி அதோடைய முடிவுக்காக காத்திருக்கிறோம். குறித்த நாளில் முடிவு வந்துடுது. காலேஜ்லேயும் சரி, இன்டர்வியூலையும் சரி, எந்த ஒரு பல்கலைக்கழகமாகட்டும், அவங்க எக்ஸாம் நடத்துகிறாங்கன்னா அதற்கான முடிவையும் கண்டிப்பாக அறிவிக்கிறாங்க. சில நிறுவனங்கள், கம்பெனிகள் இன்டர்வியூ நடத்தும் பொழுது அதற்கான முடிவுகளையும் தெரிவிக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் பல ஆண்டுகளாக நாங்கள் எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறோம், இன்னும் வரல. நாங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு பல வருஷமாக காத்திருக்கோங்க, இன்னும் எந்த வித முடிவுமே தெரியல அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனிக்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ நிச்சயமாக உங்களுடைய பெயர் அவ பெயராக மாறி போகும். யாருமே அதை செய்ய மாட்டாங்க. உலகத்தாரே தங்களுக்கு காத்திருக்கிறவர்களை வெக்கப்படுத்த விடுறதில்ல அப்படின்னு சொன்னால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மகா நீதிபதி, நீதியுள்ள நியாயாதிபதி. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் எப்படி வெக்கப்படுத்துவார்? பரிசுத்த வேதாகமத்துல அநேகம் பரிசுத்தவான்கள் கர்த்தருக்காக காத்திருந்து ஏற்ற வேளையில அதுக்கான பலனையும் பெற்றுக்கொண்டாலும் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் நம்ம அதிகமாக தியானிக்கிறதே இல்லை. அந்த ரெண்டு பேரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா இந்த உலகத்துல வந்து பிறப்பார்னு சொல்லி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல பிதா வாக்குத்தத்தம் பண்ணிட்டார். இது அநேகம் தீர்க்கதரிசிகளுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் முன் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அநேகம் ஆபிரகாம் கூட என்னுடைய நாட்கள்ல மெஸ்ஸியா வரமாட்டாரான்னு சொல்லி காத்திருந்ததா இயேசு கிறிஸ்து அறிவித்திருப்பார். என் நாளைக்கான ஆபிரகாம் ஆசையா இருந்தான் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார். ஆபிரகாம், தாவீது, ஏசாயா தீர்க்கதரிசி அநேகம் அவருடைய பிறப்பை குறித்தும் அவருடைய பாடுகளை குறித்தும் அதிக தீர்க்க தரிசனங்களை எழுதியிருந்தார். மிக தீர்க்கதரிசியாகட்டும், பல தீர்க்கதரிசிகள் இயேசுடைய வருகையை எதிர்பார்த்தாங்க, காத்திருந்தாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் ரெண்டு பேர் காத்திருந்த ரெண்டு பேருக்கு கிடைச்சது. இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு எட்டாவது நாள்ல விருத்த சேதனம் பண்ணும்படியா யோசேப்பும் மரியாளும் குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு எருசலேம் தேவாலயத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல இவர் வருகைக்காக ரெண்டு பேர் பல ஆண்டுகளா காத்திருந்தாங்க. அதுல முதலாவது நபர் தான் சிமியோன். இவரை குறித்து மற்ற தகவல்களை நம்ம பரிசுத்த வேதாகமத்துல பார்க்க முடியல. ஆனா இவரை குறித்து வேதாகமத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இவர் நீதி உள்ளவர், தேவனிடத்தில் பக்தி உள்ளவர், தேவனுக்காக காத்திருந்தார், பரிசுத்த ஆவியினால் பட்டவருங்கிறத நம்ம வாசிக்க முடிகிறது. இவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு, நீ மேசியாவாகிய தேவகுமாரனை காணுவதற்கு முன்பாக நீ மரணம் அடைய மாட்ட. அந்த வாக்குத்தத்தம் பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் இவர் காத்திருந்தார். பரிசுத்த ஆவியானவர்னால இவருக்கு ஏவப்பட்டு இவர் அதே நாள் தேவாலயத்துக்கு வந்து தேவனாகிய இயேசு கிறிஸ்துவ வாழ்த்தினார். பல ராஜாக்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த சிமியோனுக்கு கிடைச்சது. இயேசு கிறிஸ்துவ கையில ஏந்தக்கூடிய ஒரு பாக்கியம். யோசிச்சு பாருங்க, உலகத்துக்கே பாவ நிவாரண பலி இந்த இயேசு கிறிஸ்து, ராஜாதி ராஜா இந்த இயேசு கிறிஸ்து, தேவனுடைய ஒரே குமாரன், ஈடு இணை இல்லாதவர். இவரை கையில ஏந்தணும்னு சொன்னா எவ்வளவு பாக்கியம். தேவன் சொன்னதை இவருக்கு நிறைவேற்றி கொடுத்தார். புதிய ஏற்பாட்டு அன்னாள் இவர்களுடைய குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது, திருமணம் நடைபெற்று ஏழு வருடத்திலேயே கணவனை இழந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் திருமணம் நடைபெற்று ஏழு வருஷத்துல கணவனை இழந்திருந்தா எவ்வளோ பெரிய துக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கும், எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். அந்த சமுதாயத்துல அவங்கள எந்த அளவுக்கு நீ ஒரு நிர்பாக்கியவதின்னு சொல்லி அவங்கள வேதனைப்படுத்தியிருப்பாங்க, காயப்படுத்தியிருப்பாங்க. ஆனா இந்த அன்னாள்ங்கிற தாயார் இளம் வயதிலேயே விதவையானவங்க தான். ஆனா ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகலை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரக்கூடிய துன்பம் ரெண்டு காரியங்களை செய்யும். ஒன்று, அந்த துன்பத்தின் வழியா சிலர் ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவாங்க. சிலர் அந்த துன்பத்தை வாசலா வச்சு ஆண்டவரை அதிகமாக பிடிச்சுக்குவாங்க. இந்த ரெண்டாவது வகையை சேர்ந்தவங்க தான் இந்த அன்னாள். தன் வாழ்க்கையில வந்த துக்கத்தினால ஆண்டவரை அதிகமாக பிடிச்சுக்கிட்டாங்க தேவஜனமே. அதனால இந்த தாய்க்கு இயேசு கிறிஸ்துவ கையில ஏந்தக்கூடிய மகா பெரிய பாக்கியம் கிடைச்சது. தேவஜனமே, இந்த ரெண்டு பேரும் ஆண்டவருக்காக இயேசுவுக்காக காத்திருந்தாங்க, அதை பெற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு இந்த உலகத்துல கூட அவங்கள போலவே நாமளும் பாக்கியவான்கள் தான். எப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல பல நூறு கோடி பேர் வாழ்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு பிள்ளைகளா இருக்கக்கூடிய கிருபை நமக்கு தான் கிடைச்சிருக்கு. இயேசு கிறிஸ்துவ அறிந்திருக்கிற பாக்கியம் நமக்கு தான் கிடைச்சது. அன்னைக்கு அந்த வாழ்ந்த பல ஆயிரக்கணக்கான பல லட்சம் பேர்ல இந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும் இவர் தான் மேசியாங்கிறது, வேற யாருக்குமே தெரியாது. இயேசு கிறிஸ்து குழந்தையா பிறக்கும் பொழுது மற்ற அந்த உலகத்துல இருக்கிற யாருக்குமே தெரியாது. இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கர்த்தர் அறிவித்திருந்தார். அதே போலதான் நாம வாழுகிற நாட்கள்ல பல கோடி பேர் இருந்தாலும் ராஜாதி ராஜாவுக்கு பிள்ளைகளாய் இருக்கும்படி சுவிசேஷத்தை அறிந்திருக்கக்கூடிய பாக்கியம், தேவனுடைய கற்பனைகளை கையில ஏந்தக்கூடிய பாக்கியம் நமக்கு தான் கிடைச்சிருக்கு. அதே போல கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய பாக்கியமும் நமக்கு தான் கிடைச்சிருக்கு. தேவஜனமே, கர்த்தருக்காக நீங்க காத்திருக்கும் பொழுது தேவன் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்துகிறவர் அல்ல.
எந்த விஷயத்துக்காக நீங்க காத்திருந்தாலும் சரி, சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. கர்த்தரை விட்டு பின் வாங்கிறாதீங்க. கிடைக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. அவங்க நீதி உள்ளவர்களா, பயபக்தி உள்ளவர்களா, பரிசுத்த ஆவியில நிறைஞ்சவங்களா, ஜெபிக்கிறவங்களா இருந்ததுனால அந்த கிருபையை பெற்றுக்கொண்டாங்க. நீங்க காத்திருக்கிறது எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவரோட சமூகத்துல ஜெபத்தோட காத்திருங்க. நிச்சயம் நீங்க தேவன் உங்களை வெக்கப்படுத்த விட மாட்டார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணுது சுவாமி. பல பேர் பல காரியத்துக்காக காத்திருக்கலாம். படிப்புக்காகவோ, வேலைக்காகவோ, தொழிலுக்காகவோ, அல்லது பண தேவைகளுக்காகவோ, திருமணத்துக்காகவோ, குழந்தைக்காகவோ, எதுக்கு வேணாலும் காத்திருக்கலாம். ஆனா சோர்ந்து மட்டும் அவங்க போயிடக்கூடாதுப்பா. தேவன் இருதயத்தை திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. தெய்வீக சமாதானம், ஒரு விசுவாசம் அவர்களுக்குள்ள காணப்படட்டும். அந்த சிமியோனுக்குள்ளேயும் அன்னாளுக்குள்ளேயும் இருந்த ஒரு விசுவாசம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் கொடுங்கப்பா. தேவன் ஏற்ற வேளையில அவர்கள் விரும்பினதை நீர் கொடுக்க வல்லமை உடையவராயிருக்கிறார். காத்திருக்கிறது தகப்பன் இருதயத்தை இளைக்க பண்ணலாம். ஆனா உங்க கிருபை தாங்கும் பொழுது தகப்பனே நிச்சயம் அவர்கள் தெய்வீக பலனை பெற்றுக்கொள்வாங்கப்பா. காத்திருக்கிறத இருதயத்தை இளைக்க பண்ணுமே. யாரெல்லாம் எதுக்காக காத்திருந்து ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்க காத்திருக்கும் பொழுது சோர்ந்து போகாதீங்க, ஜெபிங்க. நிச்சயம் நீங்கள் விரும்பினதை தேவன் ஏற்ற வேளையில கொடுப்பார். ஆமென். God bless.